Good afternoon, ma'am. I am Kaushik from Accounting and Finance. So, post is uh, Russia and Israel war, uh, in Russia has been our major importer of oil at some discount price. But
இருங்க இருங்க, யார் யாருக்கு வாருங்கிறீங்க?
uh, Russia Ukraine war from post
ஆ அதான் ரஷ்யா இஸ்ரேல்னு சொன்னால் புதுசாக ஏதோ.
uh, sorry, sorry. Russia Ukraine war. Uh, from that, uh, Russia has been our major importer of oil. So Russia has been uh, supplying oil at uh, some discounted price. So whether we can expect a price decline in the petroleum products in retail in the upcoming years.
See, already I think the global prices are coming down. We are continuing our purchase with Russia and that will go on. So விலை இன்னும் குறையுமா அப்படின்னா வெளியிலேயே மார்க்கெட்லேயே குறைஞ்சிட்ருக்கு. ஸோ அதையும் நம்ம நோட்டீஸ் பண்ணணும்.
Hi ma'am, I'm Venkateswari from bank management. இன்னைக்கு இருக்கிற இந்த பாலிட்டிக்ஸில் வந்து எப்படி லீடர்ஷிப்ஸ் குவாலிட்டி நமக்கு தேவைப்படுது இல்லையா? ஸோ எல்லாருமே வந்து டாக்டர், இன்ஜினியர் அப்படின்னு ஆகணும்னு நினைக்கிறப்போ எப்படி இந்த பாலிட்டிக்ஸில் வந்து நம்ம ஸ்டேபிளாக சஸ்டெயின் பண்ணுறதுன்னு ஷேர் பண்ணுங்க மேம்.
டாக்டர் இன்ஜினியர் ஆனால் கூட நீங்கள் பாலிட்டிக்ஸ்க்கு வரலாம். ஆனால் பாலிட்டிக்ஸில் லீடர்ஷிப், நல்ல குவாலிட்டி லீடர்ஷிப் டெஃபினட்டாக தேவைப்படுது. நல்ல கேள்வி கேட்டிங்கம்மா. நீங்கள் வரீங்களா அரசியலில்? ஜாயின் பண்ணுங்க. இளைய தலைமுறை அரசியலில் வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம நாட்டில் தான் உலகத்திலேயே கம்பேர் பண்ணால் இளைய தலைமுறையோட பாப்புலேஷன் ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய ந மக்களின் எண்ணிக்கை டச்சிங் நியர்லி ஃபார்ட்டி பர்சன்ட். உங்களோட எதிர்காலத்தில் நீங்களும் பங்கெடுக்கணுன்றதுனால நீங்கள் எல்லாரும் கூட அரசியலில் எங்கே வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே வரணும். அரசியல்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்எல்ஏ, எம்எல்சி இல்லை லோக்சபா மெம்பர், ராஜ்யசபா மெம்பர் தான் இல்லைங்க. நிறைய பேர் இங்கே ராஜஸ்தானை சேர்ந்தவங்க. ராஜஸ்தானில் ஒரு கிராம பஞ்சாயத்தில் சர்பஞ்சா ஒரு அம்மா ஐஐஎம்ல பாஸ் பண்ணிட்டு வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க அதெல்லாம் விட்டுட்டு அவங்க ராஜஸ்தானில் வந்து ஒரு கிராம பஞ்சாயத்துக்கு சம் சர்பஞ்ச் ஆனாங்க. அவங்க கொண்டு அந்த ஆங்கிளே வேற. ஏன் நம்ம கிராமம் இப்படி இருக்கணும், ஏன் நம்ம ஒரு உதாரணமான கிராமமாக மாற முடியாது, மாறலாமே, மாறணும்னா என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு அவங்க தீவிரமாக பிளான் பண்ணி இன்னைக்கு அவங்க கிராமம் ஒரு எடு எடுத்துக்காட்டாக இருக்குது அந்த கிராம பஞ்சாயத்து. அதனால எத்தனை நம்ம படித்தாலும் நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் நம்மளோட ஊருக்கு, நம்மளோட கிராமத்துக்கு, நம்ம மக்களுக்கு இருக்கணுன்ற அந்த எண்ணம் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வாங்க. நம்ம நாட்டில் வாய்ப்புனா வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எல்லாரும் சேர்த்து ரெண்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிரதமர் narendra modi அவர்கள் சொல்கிற மாதிரி நம்ம பார்த்த நாட்டை விட வேறு விதமான ஒரு நாடு, தன்னிச்சையாக நிற்கக்கூடிய நாடு, உலகத்திலேயே அதிவேகமாக வளரக்கூடிய நாடு, உலகத்திலேயே பெரிய எக்கனாமிக் ஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய நாடாக நம்ம மாற்றணும்னா எல்லாரும் கை கோக்க வேண்டியதுதான். அதனால தான் நம்ம சொல்கிறோம் சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படின்னு ஆரம்பித்தோம் ரெண்டாயிரத்தி பதினாலில். அது சப்கா சாத் சப்கா விகாஸ்னா புரியுதா? எல்லாரோடையும் உடன் இருப்போம், எல்லாரும் முன்னேறத்துக்கும் உழைப்போம், அதுதான் சப்கா சாத் சப்கா விகாஸ். மெல்ல மெல்ல அது என்னாச்சு? சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா விஸ்வாஸ் அப்படின்னும். எல்லாருடைய நம்பிக்கைக்கும் நம்ம பாத்திரமாகணும். அதாவது எல்லாருடைய நம்பிக்கையும் நம்ம கவர்ந்து ஈர்த்து நம்ம செய்யற வேலைனால நம்ம மேல எல்லாருக்கும் நம்மளோட நம்ம மேல ஒரு நம்பிக்கை உருவாக வேண்டும். அதனால உழைங்க, சேவை பண்ணுங்க, மக்களுக்கு அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை பத்தி யோசிங்க. அதனால தான் சப்கா சாத் வந்து சப்கா விகாஸ் சப்கா விஸ்வாஸ் ஆச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு கான்டெக்ட்ல பார்த்தா ஒரு டெவலப்டு பாரத நாட்டை நம்ம எல்லாரும் கட்டணும், கட்டமைப்பு நம்ம தான் பண்ணணும் அப்படிங்கும்போது சப்கா பிரயாஸ், எல்லாருடைய முயற்சியும் அதில் இருக்கணும். இப்போ பாரத நாடு சுதந்திரம் நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் நம்மளுக்கு கிடச்சதுன்னா யாரோ ஒரு காந்தி, யாரோ ஒரு நேரு, யாரோ ஒரு சர்தார் பட்டேல் மாத்திரம் பண்ணலங்க. ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து நாங்களும் போராடுவோம், நம்மளுக்கு வெள்ளையன் அதி ஆதிக்கத்திலிருந்து நம்ம வெளியில வரணும்னு முயற்சி பண்ணோம். அது பொலிட்டிக்கல் சுதந்திரம். இப்போ நம்ம எக்கனாமிக் சுதந்திரம் நம்ம கைக்கு வரணும்னா இந்த நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள அந்த அந்த ஒரு டார்க் டார்கெட்டை, அந்த ஒரு இலக்கை அச்சீவ் பண்ணணும்னா நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணணும். அதனால நீங்க கேட்டதும் சரிதான், நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைக்க வேண்டியதும் ஒரு நிஜம்.
Namaste, ma'am. My name is Joel from B Com Computer Application. So my question is, uh, in the past decades, uh, since two thousand one to two thousand twenty-two, uh, the literacy rate of India has been grown to seventy-seven percentage, but simultaneously unemployment growth rate is also increased. So as a finance minister, how do you address the unemployment in the country and how do you stimulate job in the country?
உட்காருங்க ப்ளீஸ். இந்த வார்த்தை எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிற வார்த்தையை நம்ம ஒரு தூரம் யோசிப்போம். ஒரு இடத்துல போய் வேலை பார்த்து அங்கேருந்து சம்பாதிச்சாதான் அது எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிற ஒரு மனநிலை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அது தப்பு இல்லைங்க. ஆனால் நம்மளே சொந்தமாக தொழில் பண்ணி நம்ம இன்னும் ஒரு ரெண்டு பேரும் மூணு பேருக்கோ முப்பது பேருக்கோ முந்நூறு பேருக்கோ வேலை கொடுக்க முடியுது அப்படின்னா நம்ம போய் இன்னொரு இடத்துல வேலை பார்க்கலாம். ஆனால் சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களும் அவங்களுக்கு வேணுங்கிற வருவாயை சம்பாதிச்சுக்கிறாங்க, இன்னும் நாலு பேருக்கு வேலை வாய்ப்பும் கொடுக்குறாங்க. அவங்க எம்ப்ளாய்டா அன்எம்ப்ளாய்டா? எம்ப்ளாய்டு தானுங்க. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டும் எம்ப்ளாய்மெண்ட்டு தான். எல்லாரும் போய் கிரா கவர்மெண்ட்டில் தான் வேலை பண்ணணும், கவர்மெண்ட்டில் வேலை பண்ணாதான் அது எம்ப்ளாய்மெண்ட். ஏன்னா ஃபார்மலாக வேலை பண்ணாதான் எம்ப்ளாய்மெண்ட், இன்ஃபார்மலாக வேலை பண்ணால் எம்ப்ளாய்மெண்ட் இல்லைங்கிற அந்த எண்ணங்கள்லாம் கொஞ்சம் மாறணும். வெஸ்டர்ன் எக்கானமிஸில் ஜாப்ங்கிறது எல்லாம் சேர்த்து போட்டது தான். ஆனால் நம்ம நாட்டில் நம்மளோட சோசியலிச கொள்கைகளால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக ஜாப்னா கவர்மெண்ட் வேலை தான். இல்லை ஒரு பெரிய பெரிய கம்பெனிகள் மொத்தம் கையில் எண்ணி பார்த்தா பத்து இருக்கும். அந்த பத்து கம்பெனியில் ஏதோ ஒரு வேலை இல்லைங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து நம்ம பிரதமர் ஐயா narendra modi அவர்களுடைய எக்கனாமிக் ப்ரோக்ராமை பாருங்கள். லாஸ்ட் ஒரு வருஷமாக ஒவ்வொரு மாதமும் இவ்வளவு கவர்மெண்ட் வேலைக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறோன்னு பத்து லட்சம் பேருக்கு இலக்கு போட்டு ஒரு எட்டு லட்சம் பேருக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு ப்ரோக்ராமாக பார்த்தீங்கன்னா எதுவுமே தனிப்பட்ட ப்ரோக்ராம் இல்லை. இந்த ப்ரோக்ராம்லேருந்து இன்னொன்று லிங்க் ஆகுது, அதுலேருந்து இன்னொன்று லிங்க் ஆகுது, எல்லாம் சேருங்க. ஜன்தன் அக்கௌண்ட் ஆரம்பித்த போது எதுக்குங்க ஜீரோ பேலன்ஸ், அவங்க அக்கௌண்ட்டில் பணமே இருக்காது, ஏன் ஓப்பன் பண்ணுறீங்க அக்கௌண்ட்டு? நாங்கள் இன்னைக்கு அந்த அக்கௌண்ட்டில் இருக்கிறவங்க மொத்தம் சேர்த்து போட்டு ஜன்தன் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் இருக்குது அந்த அக்கௌண்ட்டில். சின்ன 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 டெபாசிட் போட்டு வச்சுருக்காங்க, அவ்வளவு டெபாசிட் அக்யூமுலேட் ஆயிருக்கு. சரி, அவங்களுக்கு திடுதப்புன்னு எங்கேருந்து வந்துச்சு பணம்?
எங்கிருந்தோ வரல, அவங்க சம்பாதிக்கிறதா அவங்க அக்கௌண்ட்டில் போட்டுக்கிறாங்க. ஏதோ கிராமப்புறத்தில் வேலை வாய்ப்பு திட்டம் கவர்மெண்ட் கொடுக்குது, அந்த கவர்மெண்ட்லேருந்து அந்த கவர்மெண்ட் கொடுக்குற அந்த ஊதியத்துலேருந்து அதை போட்டுக்கிறாங்க. இல்லை சின்ன கடை வச்சுருக்காங்க, இல்லை தள்ளு வண்டியில் வியாபாரம் பண்ணுறாங்க, அவங்கக்கிட்டேருந்து வர பணம் இப்போ வரைக்கும் கேஷாக செலவழிச்சிட்டு இருந்த பணம் இன்றைக்கி அக்கௌண்ட்டில் போகிறதுனால அவங்களோட அக்கௌண்ட்டில் ஒரு கிரெடிட் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. இவ்வளோ பணம் இருக்குது, நம்ம இவ்வளோ விட்ரா பண்ணுறோன்றதை பேங்க்குக்காரங்களும் பார்த்துட்டு, அப்பா நீ ஒரு தொழில் பண்ணுறியா, உனக்கு வேணும்னு ஒரு சின்ன லோன் கொடுக்குறேன் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. அதே ஆளுக்கு முன்னாடி பேங்க்குக்குள்ளே வரத்துக்கு கூட அனுமதி இருந்திருக்காது. இதுக்கு ஏதுவா பிஎம் முத்ரா லோன் கொடுத்தோம், பிஎம் ஸ்வநிதி லோன் கொடுக்குறோம் சின்ன சின்ன தெருவோர கடைகள் வச்சிருக்கிறவங்களுக்கு. கிராமப்புறத்தில் விவசாயிகளுக்கு அவங்களுக்கு கேசிசி மூலமாக போகிறத தவிர அவங்களுடைய மனைவிமார்களோ பெண்களோ எஸ்ஹெச்ஜி குரூப்பில் இருந்தால் அவங்களுக்கு அவங்களுக்கும் வயபிலிட்டி கேப் ஃபண்டிங் கொடுத்து நீங்கள் வேணால் ஸ்டோரேஜ் கட்டிக்கங்க, அந்த கிராமத்தில் விளைவு என்ன, விளைச்சல் என்ன ஒரு க்ராப் வருதோ அதோட ஸ்டோரேஜ் உங்கள் கிராமத்திலே வச்சுக்கோங்க, அவசரப்பட்டு விற்க வேண்டாம், எப்போ விலை உயருதோ அப்போ விற்றுக்கோங்க, ஆனால் அந்த ஸ்டோரேஜ் நீங்கள் கட்டுறதுக்கு நாங்கள் பணம் கொடுக்குறோம். இன்னைக்கு புதுசாக லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாதமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, லக்பதி தீதி, அதாவது லட்சாதிபதிகளாகக்கூடிய இருக்கக்கூடிய சகோதரி சகோதரி சகோதரிமார்கள், ஒவ்வொரு கிராமத்திலையும் இருக்கக்கூடிய பெண்களை அந்த எஸ்ஹெச்ஜி குரூப் மூலமாக அவங்கள ஐடென்டிஃபை பண்ணிட்டு அவங்களுக்கு அவங்க பண்ணக்கூடிய தொழிலுக்கு நம்ம முன் உதவி கொடுத்து அவங்க மூலமாக பிஸ்னஸ் பண்ணி அவங்க லட்சாதிபதி ஆக வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு அவங்களுக்கும் அவங்க பிஸ்னஸ் நடக்கிறதுக்கு உதவி பண்ணுறோம். இதை தவிர நமோ ட்ரோன் தீதி, அதாவது ஜென்ரலாக இன்ஜினியரிங் காலேஜஸில் பெண்கள் படிக்கிறாங்க, இன்ஜினியரிங் அவளும் படிக்கிறாங்க, ஆண் மகனும் படிக்கிறான். ஆனால் கிராமப்புறத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா டிராக்டர் ஓட்டுறது ஆம்பளைங்க தான், டில்லர் யூஸ் பண்ணுறது ஆம்பளைங்க தான், அந்த கருவிகளை நிலத்தில் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஆண்கள் தான். பெண்கள் அந்த இடத்துல களையை பிடுங்குவாங்க, இல்லை மூட்டை கட்டுவாங்க, இல்லை நெல்லை கட்டி மூட்டையில் தலை வச்சுட்டு தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல இறக்குவாங்க. ஆனால் modi ஐயா என்ன சொன்னார்னா, நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு நான் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன், நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊர்லேயே கிராமத்தில் விவசாயத்தில் போடுற யூரியாவோ ஃபர்டிலைசரோ டிஏபியோ என்னவோ அதோட கணக்கை மெதுவாக குறைங்க. நானோ ஃபர்டிலைசர்னு கிருமிகளுக்கு வேணுங்கிற மாதிரி நல்ல ஒரு பயிர் வர வேண்டுன்றதுக்கு கொடுக்குற ஃபர்டிலைசர் எல்லாம் நம்ம லிக்விடாக கொடுக்குறோம்.
ஒரு மூட்டை யூரியா வாங்குற அதே இடத்துல நீங்கள் அரை லிட்டர் அந்த யூரியா, நானோ லிக்விட் யூரியா எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் செலவும் மிஞ்சி போயிடும். அந்த பயிருக்கு தேவையான அளவு கொடுக்காம அதிகப்படி அளவு நம்ம அந்த இப்படி விசிறி தூக்கி தூக்கி போடுறோம் வெள்ளை நிலத்துல. பயிருக்கு எவ்வளோ தேவையோ அதை விட ஜாஸ்தி தூக்கி போடுறதுனால பயிர் தனக்கு தேவையானதை எடுத்துக்கிட்ட பிறகு நிலத்துல போகுது. வேண்டாத பெஸ்டிசைடு, வேண்டாத ஃபர்டிலைசர் அந்த நிலத்துக்கு போகிறதுனால அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தண்ணிக்கு கூட அந்த விஷம் இறங்குது. நம்ம குடி தண்ணி கிரவுண்ட் வாட்டர்லேருந்து எடுக்கிறது எல்லாம் கூட அதில் ஃபஸ்ட் ஃபர்டிலைசரோ பெஸ்டிசைடோ கலந்துருக்கு. அதனால் அந்த நானோ யூரியாவை நீங்கள் தெளிக்கும் போது இலைக்கு மேலே தெளிங்க, கீழே தெளிக்க வேண்டாம். அந்த இலை தனக்கு வேணுங்கிற அளவு எடுத்துக்கிட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது கீழ் வரைக்கும் பூமி வரைக்கும் போகிறதுக்கு காரணமே இல்லை. ஸோ பூமியையும் நம்ம காப்பாற்றுறோம், குறைச்ச தேவையான அளவு மாத்திரம் ஃபர்டிலைசர் உபயோகிக்கிறோம், சீக்கிரம் வேலையை முடிஞ்சிருது. அந்த ஃபெஸ்ட் பெஸ்டிசைடு ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு அந்த விஷவாயு நம்ம மேலே வராமல் இருக்கும். அதனால் ட்ரோனை யூஸ் பண்ணி அந்த நானோ லிக்விட் ஃபர்டிலைசர் இலை மேலே தெளிக்கிறதுக்கான ஒரு வேலை, அதை பெண்கள் மூலமாக அந்த ட்ரோன் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு கற்றுக் கொடுக்குறோம். கிராமத்தில் ட்ரோனை கொடுக்குறோம், நானோ லிக்விட் யூரியாவை கொடுக்குறோம். அதை ஸ்ப்ரே பண்ணுறதுக்கான அந்த ட்ரோனை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு பெண்களுக்கு, கிராமப்புற பெண்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். இதனால் கிராமத்தில் முதல்ல ட்ரோன் ஆப்ரேட் பண்ணுறது பெண்கள். இந்த திட்டத்தை பிரதமர் narendra modi அவர்கள் கிராமத்தில் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பித்த பிறகு நிறைய பெண்கள் முன்னுக்கு வந்து அந்த ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு அஞ்சு நாள் கிரவுண்ட் லெவலில் ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இதை எப்படி ஆப்ரேட் பண்ண பண்ணி காட்டு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த விதத்தில் பெண்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்குது. ஒரு பெரிய மாறுதல். இதனால் மனசுலேயும் நிறைய பேருக்கு கிராமத்தில், நம்ம கிராமத்தில் நம்ம ஃபீல்டை உரம் தெளிக்கிறதுக்கு பெண்கள் ட்ரோனோட வராங்க, ஆப்ரேட் பண்ணுறாங்க. நினச்சி பாருங்க, எப்பேற்பட்ட மாறுதல் வந்துகிட்டு இருக்கு நம்ம நாட்டில்.
Good evening ma'am. என்னோட பேர் வந்து C R Bhargavan from economics department. Ma'am, என்னோட கொஷின் உங்களுக்கு என்னென்னா, இப்போ இந்த இந்தியன் ருபீஸை ஒரு குளோபல் கரன்சியாக மாற்றுறதுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம இந்தியா ரஷ்யா பார்த்தோம்னா ஐஎன்ஆர் அண்ட் ருபல்ஸில் ட்ரேட் பண்ணுற மாதிரி சில நிறைய நியூஸஸ் வந்தது. ஸோ அதே மாதிரி மீதி கண்ட்ரீஸோட நம்ம டெவலப்மெண்ட் என்ன இருக்குது அண்ட் கவர்மெண்ட் இதை எப்படி ஓ ஒரு லாங் ப்ராசஸில் எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்க? Because நம்மளுக்கு யூஸ்வலாக டாலர்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு டாமினன்ஸாக வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது. பட் யூரோப் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்க யூரோப்பியன் யூனியன் மட்டுமே முப்பது கண்ட்ரீஸ் வந்துட்டு அந்த யூரோஸ் வச்சே ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஐஎன்ஆரை பெருசாக இது பண்ணுறதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க? That's my question. Thank you ma'am.
நிறைய கண்ட்ரீஸோட பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. பைலேட்ரலி முதல்ல ஒரு கண்ட்ரிக்கும் இன்னொரு கண்ட்ரிக்கும், அதான் நம்ம நாட்டோட ட்ரேட் பண்ணுற இன்னொரு கண்ட்ரியோட நம்ம அந்த பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்க்கு இறக்குமதி ஏற்றுமதி பண்ணணும்னு ஆசை, ஆனால் அவங்கக்கிட்ட டாலர்ஸ் இல்லை. அவங்க அவங்களுக்கு தேவையான பொருட்களை கூட அவங்க இம்போர்ட் பண்ண முடியாமல் இருக்கிற நிலையில் நம்ம சொல்கிறோம், நீங்கள் வாங்கிக்கிட்டு இந்தியன் ருப்பியில் பே பண்ணுங்கன்னு. ஸோ இதெல்லாம் நிறையா பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருக்குன்னு ஆல்ரெடி அந்த ஸ்டெப்ஸ் ஆரம்பிச்சிட்டோம். ரஷ்யாவோடையும் நிறையா ருப்பி ட்ரேடுக்கு பேசிகிட்ருக்கோம், ஸ்ரீலங்காவோடையும் ருப்பி ட்ரேடுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு.
Hello ma'am, this is G. Kalaichelvi. I'm doing second year B Com General in this college. And my question is, uh, what will be our economy would be in the upcoming years, and give some motivational tips for those girls who wants to be independent and strong like you.
You are already independent. Who stopping you? ஆ, இங்கே வந்து நின்று கேள்வி கேட்குறீங்க, உங்கள் அம்மா அப்பா தடுத்தாங்களா?
No ma'am, no.
நீங்கள் இன்றைக்கி போய் வீட்டில் சொல்லுவீங்க, அம்மா அதை பாருங்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இப்படி ஒரு கேள்வி கேட்டேன் அப்படின்னு. அவங்க ஐயோ ஏம்மா கேட்ட அப்படி ரொம்ப வாழ்க்கை கஷ்டமாயிடும்னு சொல்லுவாங்களா? இல்லை, you're already free, you're already very very empowered. But அது கான்ஸ்டண்ட்டாக நம்மளுக்குள்ள ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனாக இருக்கணும். You don't need somebody else to tell you, but பண்ணிகிட்டே போகணும். நம்ம சரியாக பண்ணுறோமா, நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த கிளாஸில் இருக்கிற நல்ல பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டு அவங்க மாதிரி நான் பண்ணல, இதெல்லாம் வேணவே வேணாம். நம்ம பாட்டுக்கு பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கணும். ஆனால் each time aspire to be better, you will get noticed.
Thank you ma'am.
I, I'm not a student, I'm from the management team, but uh, I must congratulate you on the U P I and other uh, interface which has been really transformed the entire digital payment. Now you're talking about digital rupee also. Can you highlight on that how digital rupee is going to change the uh, way we transact businesses?
Well, of course, we started with the digital rupee. Reserve Bank came up with a uh, retail version. They're also pilot testing a wholesale version. But equally, there is a U P I, which is also absolutely acceptable by everybody. The number of transactions per month is each time beating the earlier month.
So today India has very many different instruments for cashless yet digital transfers. This will make cross-border payments also very easy. Remittances can be at less cost. Money can be obtained at less cost means then money is available for people to borrow at lesser cost. So overall, it is going to have a very positive impact on the economy. We, we are certainly policy-wise encouraging it.
Good afternoon, ma'am. My name is Prasanna Raghavan. I am from Department of Accounting and Finance. My question is, my, my question for you is, what was really challenging for you to handle, ma'am? Eh, Whether Ministry of Defense or Ministry of Finance, ma'am, and why?
I won't be able to rate. Both are equally challenging ministries, responsibilities are heavy. But I think because of COVID, the challenges were more in finance because you were to meet with the demands of COVID, fund it all, and then later also to make sure that the economy will revive. So the complications were made even more complicated because of COVID, which was not the case in defense. But of course, defense had its own challenges because of our neighborhood being what it is.
Thank you.
Hello, ma'am. My name is Varsha Madhusudanan. Mm, First of all, I'm very glad and uh, feel proud to be uh, when you came here to visit our college. Uh, my question is, um, as you have launched Atmanirbhar, that is self-reliant India, um, right now A I development is introducing and it may increase too. So it can be, uh, lead to unemployment. So what about your insight about it? It can diminish the corporate sector and leads to unemployment.
Why should Atmanirbhar lead to unemployment?
Uh, Atmanirbhar is self-reliant India. So, um, thing is, A I, by introducing A I, right now A I is becoming increasing in India, so that it can diminish the unemployment in the corporate sector.
Who's going to run the A I?
The <laughs> Artificial?
Does the machine run it itself?
No, ma'am.
No. You need people with expertise in A I. A I is there. To use the A I, you will have to develop tools with which you can exploit the capacity of A I. That's obviously going to be done by people like you. I would see a certain domain, new domain expertise which is coming out, and that's going to generate ever so many types of people, ever so many types of skills with which you can exploit A I. A I can be used. நான் சும்மா பேச்சுக்கு உதாரணம் சொல்கிறேன். டாக்ஸ் இவேஷனை நிறுத்துறதுக்கு ஏஐ யூஸ் பண்ணலாம். எனக்கு அதுக்கு வேணுங்கிற டைப் ஏஐ எக்ஸ்பர்டீஸ் இருக்கிறவங்க வேணும். அதுக்கு இருக்கக்கூடிய ஸ்கில் செட்ஸ் வேறு. ஏஐயை யூஸ் பண்ணி லேட்டஸ்ட் சே ஒரு ஃபியூவலை யூஸ் பண்ணுறோம், பெட்ரோல் யூஸ் பண்ணுறோம். அதை ஆப்டிமலை யூஸ் பண்ணுறதுக்கு எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்றதும் ஏஐ மூலமாக பண்ணலாம். இந்த டாக்ஸ் இவேஷனை செக் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய ஏஐ எக்ஸ்பர்ட் அதை பண்ண முடியாது. அதுக்கு தனியாக ஒரு செட் ஆஃப் பீப்புள் வரணும். இவங்களும் போய் அங்கே பண்ணலாம், ஆனால் it will take time. மூணு, ஏஐ யூஸ் பண்ணி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் சிட்டிஸ் எல்லாத்துலேயும் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு டெக்னாலஜியை எப்படி யூஸ் பண்ணோன்னு பார்க்கணும். Where is the best technology, அதில் ட்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கும் ஏஐ எக்ஸ்பர்ட்ஸ் வேணும். அவங்க எங்கேருந்து வர போகிறாங்க? அதெல்லாம் ஜாப்ஸ் இல்லையா? சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நைன்டீன் எயிட்டிஸில் பேங்க்ஸில் கம்ப்யூட்டர்ஸ் எடுத்துன்னு வரணும் அப்படின்னு ஒரு முயற்சி நடந்தது. ஏன்னா பேங்க்கில் எஃபிஷியன்சி வளரும், பேங்க் அக்கௌண்ட்ஸை ஒரு ரெக்கார்டடாக கம்ப்யூட்டரில் வச்சுக்கிட்டா கவலை இல்லை, அதனால பேங்க்கில் எடுத்துகிட்டு வரணும். அப்பவும் இப்போ நீங்கள் ஏஐக்கு கே கேட்குற அதே சந்தேக கேள்விகள் நிறைய பேர் எழுப்பினாங்க. அது பர்டிகுலர்லி நான் குறையா சொல்லலை, பட் விஷயம் சொல்கிறேன். ட்ரேட் யூனியன் சொன்னாங்க, ஐயோ நம்ம ஆளுங்க பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க எல்லாரையும் நீங்கள் தூக்கி போட்டுட்டு கம்ப்யூட்டரை வச்சு நடத்திடுவீங்க அப்படின்னாங்க. பத்து ஆள் வேலை பண்ணக்கூடிய இடத்துல ஒரு கம்ப்யூட்டரை வச்சுட்டு நடத்துவீங்க, அதனால ஒம்பது பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்கன்னு. இன்றைக்கி எவ்வளோ தூரம் நாடு முன்னேறி இருக்குங்க, எவ்வளோ கம்ப்யூட்டர் இருக்குங்க, எவ்வளோ பேர் கம்ப்யூட்டரோட பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க. அந்த கம்ப்யூட்டர் பேங்க்கில் மாத்திரம் இருக்கா, எல்லா இடத்துலையும் வந்துருச்சு, நம்ம வீட்டிலே வந்துருச்சு. வேலை போயிடுச்சா, வேலை அதிகரிச்சிச்சா? அதனால் நம்மளுக்கு டவுட்டு மனசில் இருக்கிறது சரிதான், ஆனால் சிஸ்டம் முன்னேற்றம் அடைவதற்கான அந்த வழிமுறையில் நடுவில் போய் நம்ம ஐயோ இது நடக்கக்கூடாதுன்னு தடுத்து நிற்கிறது நம்ம எக்கானமிக்கே கெடுதல். அந்த அந்த ஸ்ட்ரீமோடு நம்மளும் போயிட்டே இருந்தோம்னா நாட்டுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. அதை இடமறிச்சு இல்லை விடமாட்டோம் அப்படின்னா அவங்களையும் அடிச்சுக்கிட்டு போயிடும். இன்னைக்கு அதுதான் நிலைமை நிறைய பேருக்கு.
Ma'am, we have one more last question from the students.
ஆமாம், அந்த பின்பக்கம் ரியரில் உட்காந்துருக்கவங்க ஸ்டூடெண்ட்டா இல்லை அவங்க ஸ்டூடெண்ட்டே இல்லையா? அவங்க ஒரு கேள்வி கூட கேட்கலாம். அந்த நீளமாக அப்படி உட்காந்துருக்கவங்க ஏன் அப்படி? அவங்க பாஸ் பண்ணி போயிட்டாங்களா இங்கேருந்து? சரி, நீங்கள் யார் கொடுக்குறீங்க கொடுங்க, சும்மா கேட்டேன் நான்.
Hello ma'am. Ma'am, India
Oh, because I asked.
ma'am ரொம்ப நேரமாக.
Thank you.
Ma'am, India இன்னும் டெவலப்பிங் கண்ட்ரியாக இருக்குது. எப்போ டெவலப்டு கண்ட்ரி ஆகும்னு ஏதாவது எந்த இயர் கரெக்டாக? Yes sir.
ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழில் டெவலப்டு கண்ட்ரி ஆக்குவோன்னு பிரதமர் சொன்ன பிறகு நீங்கள் இந்த கேள்வி கேட்டிங்கன்னா எனக்கு எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுக்குள்ள பிரதமர் சொல்லிருக்காரு, நூறாவது வருஷம் நம்ம கொண்டாடும் போது, சுதந்திரம் அடைந்து நூறாவது வருஷம் நம்ம கொண்டாடும் போது டெவலப்டு கண்ட்ரியாக இருக்கணும்னு. ஆனால் நம்ம எல்லாரும் கூட இன்னும் கொஞ்சம் எழுச்சியோடு இருந்தால் அது ரெண்டாயிரத்தி முப்பத்தேழுலேயோ ரெண்டாயிரத்தி நாற்பதுலேயோ கூட ஆயிடலாம். கேள்வி கேட்கறது தப்பு இல்லை. கேள்வி கேட்டுட்டு அடுத்தது போய் வேறு ஏதாவது சப் ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுக்குள்ளே டெவலப்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சியும் பண்ணணும். அதனால் டேட் ஆல்ரெடி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கம்மா ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுன்னு. முடிஞ்சால் அதுக்கு முன்னாடியே பண்ணுறதுக்கு நம்ம உழைச்சா நல்லாயிருக்கும்.
Okay ma'am, thank you ma'am.
Namaste ma'am, I am Dhanalakshmi from BCom General. Ma'am, நம்ம இப்போ டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய ஸ்கீம்ஸ் வந்து பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இன்னும் ஆனால் நிறைய nook and corner of the கண்ட்ரியில் டெவலப்மெண்ட்டுங்கிறதே இல்லாமல் இருக்குது. என் நேட்டிவ் பிளேஸை நான் டென் இயர்ஸ் முன்னாடி எப்படி பார்த்தேனோ இப்போவும் அப்படியே தான் இருக்குது.
எதுமா நேட்டிவ் பிளேஸு?
ஸோ மேம், என்ன தஞ்சாவூர் பக்கத்தில் நீடாமங்கலம் மேம், விற்குடின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம். இப்போ நான் நான் டென் இயர்ஸ் முன்னாடி பார்த்த மாதிரி தான் இப்போவும் என்னோட நேட்டிவ் பிளேஸ் இருக்குது. இன்னும் நிறைய நூக்ஸ் அண்ட் கார்னர்ஸில் வந்து கரண்ட் கூட இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம மீடியாவில் பார்த்துட்டே தான் இருக்கோம். ஸோ எப்போ டெ டெவலப்மெண்ட்டு க்ரோத் ஆகிட்டே இருக்குது, அதே சமயம் லேக் ஆகவும் செய்யுது. Your opinion on this?
இல்லை, நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி தான். ஆனால் எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, தஞ்சாவூர் ஒரு காலத்தில் தமிழ்நாடோட அக்ரிகல்ச்சரல் பெல்ட், அங்கே விளையக்கூடிய நெல் அப்படி சும்மா அப்படி விதையை போட்டால் முளைக்கும், காவிரியோடைய ஆசீர்வாதம். நீடாமங்கலம்லாம் அப்பேற்பட்ட கிராமம். எனக்கு நிறைய பேர் சொந்தக்காரங்க இருந்தாங்க அந்த ஊர்லாம். நாங்கள் சின்ன வயசுல நிறைய போயிருக்கோம். ஆனால் டெவலப்டு அப்படிங்கிறதுக்கு நம்மளோட புரிதல் என்ன?
ரோடும் போகணும், கம்யூனிகேஷனும் இருக்கணும், அங்கே ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும். அங்கே இருக்கிற இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க பொருட்களை வியாபாரம் பண்ணுறதுக்கு எங்கெங்கேயோ அலையாமல் முடிஞ்சால் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்கலி இப்போ நம்ம டே டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லாம் எடுத்துகிட்டு வந்தோமோ அதனால் அதன் மூலமாகவும் அவங்க வியாபாரம் பண்ணி நல்லா சம்பாதிச்சுக்கணும். அதை தவிர அங்கேருந்து வேறு தலைநகரத்துக்கு போகிறதுக்கு கம்யூனிகேஷன் நல்லா இருக்கணும். இப்படியாக டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம நிறையா இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் நீடாமங்கலத்தை பற்றி சொல்கிறத கேட்டால் எனக்கு வருத்தமாக இருக்குது. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இன்னும் டெவலப்மெண்ட் போகலைன்னா நம்ம ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்னு பிரதமர் சொல்லி சில இண்டிகேட்டர்ஸில் ஸ்டேட் டெவலப்மெண்ட்டை விட கூட குறைச்சலாக இருக்கக்கூடிய மாவட்டங்களை ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்டாக எடுத்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது ராமநாதபுரம், விருதுநகர் ரெண்டு தான் தமிழ்நாட்டில் ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட். அதுலேயுமே இந்த லாஸ்ட் ஒரு பதினஞ்சு மாதமாக பிரதமர் ஐயாவே அவர் இன்வால்மெண்ட், அப்புறம் எங்களை மாதிரி மந்திரிகள்லையும் போக சொல்லி அங்கே போய் பாருங்கள், ஏன் தங்கு தடையெல்லாம் இருக்குன்னு நீங்கள் பார்த்து ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்கிறதுனால இன்றைக்கி விருதுநகரும் சரி ராமநாதபுரமும் சரி நல்லா முன்னுக்கு வந்துட்டுருக்கு. நீடாமங்கலம் மாத்திரம் ஏன் பின்தங்கி இருக்குன்னு யோஜனை எனக்கு. விசாரிங்க, நீங்களும் எனக்கு விவரம் சொல்லுங்கள். Okay.
Thank you, ma'am, for patiently answering the, all, all the questions put forth by our students.